Hello friends, welcome to Global Public Service channel.
இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வாக்காளர் கணக்கீட்டு படிவம் எஸ்ஐஆர் குறித்து இந்திய தேர்தல் ஆணையம் புதிய ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது தமிழகம் முழுக்கம் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் வந்து பார்த்தா மேற்கொண்டுட்டு வராங்க. சம்மந்தப்பட்ட பிஎல்ஓ உங்கள் வீடு தேடி வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபில் பண்ணி அவங்ககிட்ட கொடுத்துருப்பீங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 90%க்கான அப்ளிகேஷனை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து ஃபில் பண்ணி கொடுக்காம இருக்காங்க அப்படின்றதையும் அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மொதல் அறிவிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எஸ்ஐஆர் படிவங்கள் தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தா புதிய அறிவுறுத்தலை வெளியிட்டிருக்காங்க. என்னமான அறிவுறுத்தல் அப்படின்னா, அதாவது இந்த ஃபார்ம் இருக்குது பாருங்க, வாக்காளர் கணக்கீட்டு படிவத்துக்கான ஃபார்மை வந்து சம்மந்தப்பட்ட பிஎல்ஓ அவங்க தான் வந்து பார்த்தா ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதேமாரி திரும்ப அவங்க தான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த தீவிர திருத்த செயல்பாட்டினை வெற்றிகரமாக மேற்கொண்டு முடிக்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் வாக்குச்சாவடி நிலை முகவர்களுடைய பங்கானது இன்றியமையாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பூத்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்தா பூத் கமிட்டி வச்சுருப்பாங்க. அந்த பூத்துக்குன்னு ஒருத்தர் நிர்ணயம் செஞ்சு வச்சுருப்பாங்க. இப்போ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் இந்த ஃபார்மை வந்து பார்த்தா கொடுத்துரு ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாரி வந்து அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது வாக்குச்சாவடி நிலை முகவர் ஒவ்வொரு கட்சி சார்பிலுமே ஸோ வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்களும் வந்து இதில் ஈடுபாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து 50 அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கொடுத்தா உங்களுக்கு ஃபில் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. அதேமாரி அதன்படி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் நாள்தோறும் அதிகபட்சம் 50 எண்ணிக்கையிலான நிரப்பப்பட்ட கணக்கீட்டு படிவங்களை பெற்று வாக்குச்சாவடி நிலை அலுவலகம் வந்து சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த ஃபார்ம் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களே வந்து பிஎல்ஓ கிட்ட வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவ்வாறு படிவங்களை சமர்ப்பிக்கும் போது வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் அந்த படிவங்களில் உள்ள விவரங்கள் தன்னால் சரிபார்க்கப்பட்டு திருப்தி அடையப்பட்டது என்ற கீழ்கண்ட உறுதிமொழி வழங்க வேண்டும் அப்படின்னு மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் கொடுத்துருக்காங்க, என்னால் வழங்கப்படும் இந்த தகவல்கள் அனைத்தும் என் பாகத்திற்கு உட்பட வாக்காளர் பட்டியலில் உடன் சரிபார்க்கப்பட்டது அப்படின்ற மாதிரி உறுதிமொழி அடித்து ஸோ பிஎல்ஓ கிட்ட வந்து சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இவ்வாறு பெறப்படும் கணக்கீட்டு படிவங்களை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் சரிபார்த்து அவற்றை டிஜிட்டல் வடிவமாக தொடர்புடைய உதவி வாக்காளர் பதிவுகள் அவளுக்கு வந்து ஸோ ஆன்லைன் மூலமாக அப்டேட் பண்ணுங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதாங்க இன்ஃபர்மேஷன். அதாவது பிஎல்ஓ மட்டும் பண்ண வேலை இப்போதைக்கு சம்மந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் அவங்களும் வந்து பார்த்தா பண்ணுறாங்க, பண்ணிட்டு தான் வராங்க, பண்ண சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சம்மந்தப்பட்ட கட்சி நிறுவனங்களும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு, அதுதான் கொடுத்துருக்காங்க. இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உதவி மையம், அதாவது இந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை வந்து பார்த்தா பூர்த்தி செய்வதில் நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. ஆன்லைன் மூலமாக எப்படி ஃபில் பண்ணுறது, ஆஃப்லைன் மூலமாக எப்படி ஃபில் பண்ணுறது, 2002 2005க்கான டீட்டெயில்ஸ் எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது, இதை குறித்து நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறோம், அதை பார்த்து நீங்களே வந்து ஃபில் பண்ணுங்க. இருந்தாலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த எஸ்ஐஆர் கணக்கீட்டு படிவம் நிரப்புவதில் எழும் சந்தேகங்கள் குறித்து விளக்கம் அளிக்க உதவி மையம் அமைத்துள்ளது சென்னை மாநகராட்சி. ஸோ சென்னை மாநகராட்சியில் உங்களுக்கு இந்த உதவி மையம் அமைச்சிருக்காங்க. 8 நாட்கள், அதாவது நாளை முதல் 4ஆம் தேதி வரைக்கும், 4/12/2025 வரைக்கும் உதவி மையம் முகாம் ஏற்படுத்துகிறாங்க. இது வந்து பாருங்கள், சென்னை மாநகராட்சி மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்கள்லையுமே இந்த உதவி மையம் ஏற்படுத்துகிறாங்க. காலைல 10 மணி முதல் ஈவினிங் 6 மணி வரைக்கும் வாக்காளர்களுக்கான சேவைகள் வழங்கப்படும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த சேவை மையத்தில் போயிட்டு இந்த எனிமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணதில் அவுட் இருக்கு அப்படின்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதேமாரி வந்து பாருங்கள், வேலூர் மாவட்டம் அங்கமும் வந்து பார்த்தா உதவி மையம் அமைக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையுமே உதவி மையம் ஏற்படுத்துகிறாங்க, எல்லா மாவட்டங்கள்லையுமே. இன்னும் ஏதாச்சும் ஃபில் பண்ணுறதுக்கான டவுட்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த உதவி மையத்தை வந்து பார்த்தா அங்கே போயிட்டு நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பிஎல்ஓ கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்களே எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே சொல்லிடுவாங்க. 2002க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்கக்கிட்ட இருக்கும், நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சு ஃபில் பண்ணிக்கலாம். அதேமாதிரி சம்மந்தப்பட்ட கட்சி முகவர்கள் அவங்ககிட்டயே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தா கடைசி தேதி 4/12/2025 கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக தேதி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மி தாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே ஒரே தேதி கொடுத்ததால ஸோ மேபி டேட்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு 4ஆம் தேதிக்குள்ளே எல்லா எனிமரேஷன் ஃபார்மும் ஃபில் பண்ணி சம்மந்தப்பட்ட பிஎல்ஓ கிட்ட ஒப்படைக்க பாருங்கள். இதுதான் உங்களுக்கான மொத்த இன்ஃபர்மேஷன். ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.